இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும் நான் சொன்னேன் சார் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவையில்ல அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த பில்லனுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மீட்டாக்குள்ள நான் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன் வில்லனை ஏன் வந்து முகத்தையே காட்டலைன்னா அவரை வந்து ஒரு ஃபுல் மூவியாக வர நேரத்தில் அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கறேன் ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் வந்து தயாரிப்பாளாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு அறிமுக நாயகன் படத்துல கண்டட்டு தான் முக்கியம் டைரக்டர் தான் நீங்களும் சொல்றீங்க ஆனால் ஹீரோக்களுடைய சம்பளம் ஏற்றுடுறாங்களே அதை பற்றி நான் நினைக்கிறீங்க இல்லை அவங்க கொடுக்குறாங்க இவங்க வாங்குறாங்க அவ்வளோதானே கொடுக்கறவங்க வரைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு தானே இருப்பாங்க கேரளா ஃபைல்ஸ் மாதிரியான கதை தான் நீங்கள் சென்னைஸ் பேர் வச்சிருக்கீங்களா ஹலோ அப்படியா அதாவது சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு க்ரைமுடைய மேட்ரு சென்னையிலிருந்து வந்துட்டு ஒரு கேஸ் எங்கிருந்து தொடங்கி எப்படி முடியுதுங்கிறதுதான் எங்களோட காலம் ஸோ சென்னை ஃபைல்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இதுக்கு பொருத்தமாக இருந்தது வேற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இதுல ஒன்ற வைக்கல ஒருவேளை கேரளா ஃபைல்ஸ் காஷ்மீர் ஃபைல்ஸ் வரலைனாலும் இது சென்னை ஃபைல்ஸாவே இருந்துருக்கும் டேரக்டர் சார் இது வந்து தேங்க் யூ தேங்க் யூ சார் சாரி ஆஹ் இது வந்து தமிழ்ல உங்களுக்கு முதல் படம் வாழ்த்துக்கள் ஓகே நன்றி டைட்டில் வந்து முதல் பக்கம் முதல் தேதி ரிலீஸ் ஆறது ஹீரோ பேர் வெட்டி நானும் யோசிக்கல சார் முதல் பக்கம் முதல் தேதியில ரிலீஸ் ஆகுதுங்கிறது நல்லா ஓகே தேங்க்யூ ஹீரோ பேர் வெற்றி அதுல ஒரு வெற்றி இருக்கு வெற்றியின் முன் முதல் படியை இன்னைக்கே தொட்டுட்டீங்க வாழ்த்துக்கள் ஓகே நன்றி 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 வெற்றி சார் வெற்றி சார் சார் இந்த தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் மோகன் சார் வந்து பாட்டு பாடினார் நிறைய படங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி மைக் மோகன் அப்படின்னு வந்துட்டார் உங்களோட படங்கள் முதல் படலேருந்து இந்த பட ஒரு மாதிரி டார்க் ஷேடாகவே நிறைய இருக்குது ஒரு க்ரைம் கதை இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்கள்கிட்ட வருதா இல்லை உங்கள் டேஸ்ட்டா இல்லை அவங்க தான் தேடி வர்றாங்க அந்த அந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்கிறாரு நம்ம கலர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு நம்ம ரெடி தான் பார்ப்போம் சார் இயக்குனருக்கு ஒரு கேள்வி

அப்படி இல்லை என்னன்னு ஆக்சுவலி வந்துட்டு அல்ல ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம இந்த ட்ரெய்லர் லான்ச் வந்துட்டு பண்ணுறது வந்து பிளான் முதல்ல இல்ல ஆனா வந்துட்டு இன்னைக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சுது சோ நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும் அவங்க அவங்கதான் வந்துட்டு இதை வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கறது ஆனா நான் அங்க ஒரு தப்புதான் நடந்திருக்கேன் இல்லைன்னு சொல்லவேல இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பரா வந்துட்டு ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ண போறது ஃபிஃப்த்துக்கு மேலே தான்

ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்தது அது ஒரு ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கணி அண்ணன் வந்து பேசி தரதா சொல்லியிருக்காரு சோ அவர் வந்து இப்போ ஒரு ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பரா வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது சரி அந்த நேரத்துல வந்து நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம் தவறு இருந்தா வந்து மன்னிச்சது ஆ சார் சார் படத்துல முதல் பக்கம் டைட்டில் பட் ஒரு வச்சிருக்கீங்க எடுத்துச்சுன்னா கிளைமேக்ஸ் வந்து கடைசி பக்கத்தில் தான் இருக்கும் இதுக்கு படத்துக்கு முதல் பக்கம் டைட்டில் வச்சதுக்கு என்ன காரணம் அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் சிங்கம் யாரு நரி யாரு சிங்க வந்து வழக்கமாக தான் சிங்கன்னு சொல்லுவாங்க ஓகே வில்லன நரின்னு சொல்லுவாங்க ஓகே ஆனால் இதில் நீங்கள் வில்லனை சிங்கன்னு சொல்றீங்க ஹீரோவை நரின்னு சொல்கிற மாதிரி ட்ரைலர் தெரிது ஓகே சார் முதல்ல வந்துட்டு ஒரு டீசர் ட்ரைலர் அப்படிங்கிறத வந்துட்டு பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இம்பாக்ட் பண்ணுற ஒரு விஷயம் அது ஒரு விளம்பரம் தான் சினிமா கிடையாது இதை பார்த்து வந்து யாருனாலும் கதை புரிஞ்சுக்க முடியாது ஸோ இது என்ன ஜானர்னு புரிஞ்சிக்க முடியும் வந்து புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரெய்லரும் உள்ள வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசிங் வந்து எல்லா படத்துலையுமே இருக்கும் உதாரணத்துக்கு படத்தினுடைய ட்ரைலர் நீங்கள் இருக்கக்கூடிய ஷூட்டிங் சீனுடைய ட்ரைலரில் வந்து வச்சிருப்பாங்க ஒரு ஷூட்டிங் சீன் ஒருத்தனை வந்து கொலை பண்ணுற மாதிரி ஒரு ரத்தத்தொலை இருக்கிற மாதிரி இருக்கும் அது ட்ரைலரில் வச்சிருப்பாங்க ட்ரெய்லரில் உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்கணும் ஓ இவன் ஒரு கொலை பண்றான் போல் பார்த்தா படத்தில் ஷூட்டிங்காக இருக்கும் ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யார் ஹீரோ ஹீரோ யார் சிங்கம் யார் நரி ஒரு குழப்பம் இருக்கா இந்த குழப்பம் வேணும் அதுக்காக பண்ணியிருக்கிறது நீங்கள் படம் பார்க்கும்போது யார் சிங்கம் யார் நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும் வெற்றி சார் வெற்றி சார் அதேதான் தான் சிங்கம் நரி ரெண்டு கேரக்டர் நீங்கள் நினச்சிருக்கீங்களா எங்கிட்ட கேட்குறீங்களா ஆ வெற்றி சார் சொல்லுங்க அதாவது சொல்கிறார் இல்லையா சிங்கம் நரி இந்த ரெண்டு கேரக்டரும் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்களா இல்லை அந்த மேட்ரை நான் இப்போ ட்ரெய்லரில் பார்த்தான்னு தெரிஞ்சுக்கிட்டேன் படத்தில் அது இல்லை அதுக்கும் அது டேரெக்டரோட சாய்ஸ் தான் மைக்குங்க தயார் பாடல் சார் ஆக்சுவலி நம்ம ஹீரோட வந்து கதை சொல்லுவோம் படத்தோடைய கதை சொல்லுவோம் ஹீரோட்டை வந்து ட்ரெயில்ல சொல்ல மாட்டோம் அவரே வந்து இருப்பே தான் ட்ரைலர் பார்த்துருக்காரு யார்கிட்ட மைக் கொடுக்கணும் தயாரிப்பு பாடல் புரொடிச்சர் கொடுக்குங்க வில்லன் கிட்டே சொல்லுங்க இப்போது நீங்கள் படங்கள்லாம் பார்த்துட்டு ஹீரோவை பிடிக்கல அதான் ஹீரோவை இன்ஸ்பைர் பண்ணல அந்த வில்லனை தான் எனக்கு இன்ஸ்பைர் ஆச்சு நான் தான் வில்லனாக நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க நிறைய ஹீரோ பேர் சொன்னீங்க நீங்கள் எந்த இன்ஸ்பிரேஷனில் வந்தீங்க எந்த மாதிரி வில்லனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லை நான் முதலே சொன்னதுதான் சார் இப்போ துப்பாக்கி படத்தோட வில்லன் தனி தனி ஒருவன் ஒரு மாதிரி வில்லன் அதாவது ஒரு கிளாசி வில்லன் அந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணணும் அதாவது இப்போ இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும்போது நான் சொன்னேன் சார் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவையில்லை அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த பில்லனுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மீட்டைக்குள்ளே நான் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன் ஸோ எனக்கு வந்து இப்போ இப்போ நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ படம் பார்க்குறோம் அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இவருக்கு இந்த மீட்டரில் தான் நம்ம வந்து நம்ம போய் தேடலாம் இவரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு விஷன் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஸோ அந்த மாதிரி வரும்போது தெரிஞ்சிடும் எனக்கு அந்த டேரக்டர் இதுக்கு மேலே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டான் வந்து கதை வந்துச்சுன்னா எனக்கு சூஸ் பண்ணும் போது என்னால் முடியுமா முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிடும் அவங்களுக்கும் தெரியும் என்னை என்ன கேட்கணும்னு தெரியும் பார்க்கலாமே எப்படி போகுதுன்னு தேங்க்யூ சார் சில்வா மேடம் நீங்கள் ஜேர்னலிஸ்டாக நடிச்சிருக்கீங்கன்னு டைரக்டர் சொன்னார் ஜேர்னலிஸ்டாக நடிச்சா ஹீரோயின் வந்து கொஞ்சம் கிளாமராக நடிக்க முடியாது இந்த படத்தில் வந்து எப்படி நடிச்சிங்க என்ன மாதிரி ஜேர்னலிஸ்ட்டு பாடி லாங்குவேஜ் யாரை யார் பார்த்துக்கிங்க

ஒருவேளை இந்த படத்துக்கு வரும்போது அவர் தாடி இல்லாமல் வந்திருந்தா கூட நான் தாடி வளர்த்த சொல்லியிருந்திருப்பேன் ஏன்னா இந்த கதைக்கு வந்துட்டு தாடி வளர்த்துன்னு ஒரு கேரக்டர் தான் எனக்கு தேவைப்படுது அது ஆல்ரெடி அவர் தாடியோடையே முன்னாடி நடிச்சிட்டு இருந்தாரு ஸோ இந்த கதைக்கும் அது தேவைப்பட்டதுனால அப்படின்னு வில்லனை ஏன் வந்து முகத்தையே காட்டலைன்னா அவரை வந்து ஒரு ஃபுல் மூவியாக வர்ற நேரத்தில் அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் வந்து தயாரிப்பாளாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு அறிமுக நாயகன் அந்த அறிமுக நாயகனை ஒரு சின்ன ஷார்ட் டைமில் வந்து நம்ம காட்ட வேணாம் பிக் டைமில் காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக அவரை நான் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன் சார் ப்ரொடியூசருக்கு படம் முடிச்சிட்டிங்க ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கிட்ட உட்காந்து எடிட்டே பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க நீங்கள் ஒன் இயர் ஒன் இயர் வை டுக் ஸோ மச் டைம் நீங்கள் எக்ஸிக்யூஷன் பண்ணிங்க அது கூட ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து பார்த்துட்டீங்க படமும் முடிஞ்சிருச்சு தென் வை யூ டுக் ஒன் இயர் டு எடிட் நாங்கள் டைம் அந்த டயத்துக்கு வெயிட் பண்ணிங்கன்றது வேறு பட் ஸ்டில் ஐ வாஸ்லிங் படம்ன்றதுக்காக ரீசன் இல்லை ஏன்னா அந்த ஒரு டைமில் சார் அந்த ஒன் இயர் இருக்குல்ல எடிட் பண்ணுறது ஒரு பக்கம் அந்த டைமில் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா புது படம் எல்லாமே வெளியே வரல எல்லாம் பழைய படமாகவே ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க கர்ணன் கில்லி இதெல்லாம் திருப்பி வந்துகிட்டு இருந்துச்சு ஸோ ஒரு டைம் இருந்துச்சு அந்த டைம் சரியாக இருக்கணும் இல்லையா அந்த மார்க்கெட்டிங்கன்னு ஒரு டைம் இருக்குது ஸோ அந்த ஒரு டைம் வந்து மஞ்சுபல் பாய்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஸோ ஐ சி லெட்ஸ் வெயிட் அந்த ஒரு டைம் வரட்டும் கரெக்டாக பட் வில் ஜஸ்ட் கீப் ஏன்னா ஒரு க்ரைம் த்ரில்லரை எடிட் பண்ணுறது இருக்கில்ல நாட் ஈஸிஜாம் அந்த கரெக்டாக அந்த மீட்டரில் உக்காரணும் அப்புறம் பாட்டு இருக்குது அந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணோம் அந்த பாட்டை வந்து மாஸ்டரிங் கூட நம்ம லண்டனில் கூட கொண்டு செஞ்சுட்டு வரணும் அந்த குவாலிட்டியை கொண்டு வருவோம் கரெக்டான டைமில் கொண்டு போவோம் ஏன்னா படம் வந்து மூணு நாலு கோடியோ அஞ்சு கோடியோ அதை நம்ம கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும் விகாஸ் நான் வந்து பிஸ்னஸ் மேன் அது டைம் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டாக மார்க்கெட்டிங் கரெக்டாக இருக்கணும் கரெக்டான டைமில் வரணும் ஸோ நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணது லாஸ்ட் இயர் நவம்பர் அங்கேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இப்போ இந்த டைம் கரெக்டாக இருக்குன்னா ஒரு ஒரு ஒன் டு டூ வீக்ஸ் டைம் ஃப்ரேம் வேணும் கரெக்டான டைமில் வெளியாகிறதுக்கு இல்லையா கரெக்டாக இப்போ அமைஞ்சிச்சு எனக்கு வந்து மார்ச்சில் ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்ததாக கூட பண்ணியிருப்போம் ஆனால் பெரிய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு ஸ்க்ரீன்ஸ் கரெக்டாக கிடைக்கணும் அதெல்லாம் பிளான் பண்ணணும் சும்மா எடுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது ரைட் படம் நல்லா இருக்கும் ஆனால் நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தோன்னா படம் நல்லா ரீச் வராது இல்லையா ஸோ கரெக்டாக பொறுமையாக கொண்டு போயிருக்கும் அவ்வளோதான் சார் டேரக்ட் சார் ஒரு விஷயம் சொல்லுங்கள் அதாவது புது தயாரிப்பாளரோ இல்லை ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோ அங்கே அங்கே இருக்கீங்க புது தயாரிப்பாளரோ ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோகிட்ட நீங்கள் நெருங்கி ஒர்க் பண்ணிடலாம் எல்லா விவரம் தெரிஞ்சவராக இருந்தார் இதனால எப்படி ஒர்க் பண்ணீங்க பிரச்சனை வந்துதான் ஆக்சுவலி வந்துட்டு அது ஒரு வகையான ப்ளஸ்ஸாக இருந்தது ஏன்னா எந்த ஒரு இயக்குனரும் ஒரு கதையை வந்து அவங்க எழுதும் பொழுது இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும் அதுல மாற்றமே இருக்காது ஸோ அப்படி எடுத்துக்கூட ஏன் படம் ஃபெயிலியராது அப்படிங்கிற ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு நல்ல படம் தானே நல்ல கதையை தானே யோசிச்சிருப்பேன் அப்படி இதை வந்து ஃபெயிலியர் படம் பண்ணணும்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க அப்படி ஒரு நல்ல கதையை யோசிச்சு கூட வெளியில வரும்போது அந்த படம் ஃபெயிலியராக மாறுதுன்னா அதுல சில குறைகள் எல்லாம் இருந்திருக்கும் அந்த குறைகள் வந்து ஒரு இயக்குனராக ஏன்னா அந்த படத்தினுடைய ஒரு தந்தையா எனக்கு என் மகன் மேலே வந்து எனக்கு குற்றம் தெரியாது அந்த குற்றத்தை வந்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்லும்போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் மாற்றல அவர் வந்து நான் நிறைய சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் காட்டினேன் நான் பார்த்தேன் எனக்கு இந்த இடத்துல மட்டும் நான் நான் திரும்ப வந்து நான் பார்ப்பேன் ஸோ அப்படி வந்துட்டு அவர் சொன்ன கரெக்ஷன் வந்து எனக்கு இதுக்கு பெரிய சப்போர்ட்டிங்காக தான் இருந்தது அவர் என்னடா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டுருக்காரு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல அது ஒரு வெற்றிப்படமா அமைகிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டோம் ஏற்றுக்கணுங்கிற அந்த மனநிலையோட அதை நான் பண்ணேன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சுது ஸோ அவருக்கு வந்து நான் தேங்க்ஸ் தான் சொல்லிக்கிறேன் சொல்லுங்க சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தீங்கன்னா உங்கள்தான் எனக்கு ஆ ஓகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குநர்கள் எல்லாருமே லவ் ஸ்டோரியை தான் ஃபர்ஸ்ட் படமாக எடுப்பாங்க ஓகே ஆனால் இப்போ வர எல்லா அறிமுக இயக்குனர்களும் இதே மாதிரி வெட்டுக்கூத்து போல் சஸ்பென்ஸ் த்ரில்லராகவே எடுக்கிறீங்களே என்ன காரணம் அதாவது வந்து அந்தந்த சீசனில் அதாவது வரும் மாம்பழ சீசனில் மாம்பழம் தான் வரும் வாட்டர் மெலன் சீசன் வாட்டர் மெலன் தான் வருகிற மாதிரி சினிமாவும் வந்து ஒரு சீசன் தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் எங்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா என்கிட்ட வேற கதை இல்லையான்னு கேட்டோன்னா ஒவ்வொரு இயக்குனரும் இயக்குனராக வரும்போது அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து கதை இருக்கும் அந்த பத்து கதையில் முதல் கதை எது படமாக்கப்பட போகுதுங்கிறது அந்த இயக்குனருக்கே தெரியாது நம்ம வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து கதை சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க உங்கள்கிட்ட இந்த மாதிரியான ஜோனரில் கதை இருக்கான்னு கேட்பாங்க ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா லவ் படமாக ஓடிட்டு இருக்கோம் நான் வேற ஒரு கதை சொல்ல போனேன்னா லவ் கதை வச்சுருக்கீங்களாம் கேட்பாங்க அப்போ நான் லவ் கதை தான் சொல்லுவேன் சொல்லி அது படமாக்கப்படும் அடுத்தது நான் லவ் கதை சொல்லலான்னு போகும்போது வந்து பார்த்தேன்னா அப்படியே வந்து எல்லா சஸ்பென்ஸு த்ரில்லரு கிரைமு இப்படி ஓடுதுங்கப்பாங்க அப்போ அந்த நேரத்தில் நம்மள்ட கேட்பாங்க கிரைம் கதை வச்சுருக்கேன் ஸோ எதை கேட்டாலும் சொல்ல வேண்டும்ங்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக்குனர் ஆக முடியும் ஸோ இந்த சீசனில் நான் இது பண்ணியிருக்கேன் இந்த முதல் பக்கத்தை தவிர அடுத்த பக்கங்கள் வரும்போது நீங்கள் கேட்டு கேட்ட கேள்விக்கான ஆன்சர் மாறும் சார் சார் படத்தை பார்த்து படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நீங்கள் கரெக்ட் டயத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ணுன்னு பார்த்தீங்க ஆனால் இப்போ வாரத்துக்கு பத்து படம் ரிலீஸ் ஆகிட்ருக்கு உங்கள் படமும் ஒன்றாந்தேதி கிட்டத்தட்ட ஏழு படம் எட்டு படம் வருது பன்னெண்டு படம் பன்னெண்டு படம் வருது இதை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க சார் மற்ற படத்தை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு ஃபோ மெசேஜ் அனுப்புகிறாங்க சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும் இந்த மாதிரி படம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வருதுங்க எண்ட் ஆஃப் தி டே நம்ம பத்து படம் வருதோ நூறு படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலே தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதானு தெரிஞ்சு போயிடும் நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங் நீங்கள் வந்து ஏரோப்ளைனில் பேனர் ஊட்டாலும் படம் ஊற்றிச்சுன்னா ஊற்றிக்கும் கரெக்டா கரெக்டா ஸோ எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும் ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போகிறீங்க இல்லைன்னா அதுவாக போய்க்கும் சார் கவலை இல்லை ஹீரோ சார் சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு அது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும் ஆனால் இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை நாயகனா வந்துட்டு இருக்கீங்க வாரத்துல ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்க படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு இது எதனால சார் சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்றீங்களா அப்படி இல்லை அவர் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம் நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாம வச்சு இப்போ மொத்தமா லைனா ரிலீஸ் ஆகுது அதனால தான் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்த மாதிரி இருக்கு இடையில ஜி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன் இப்போ எல்லாருமே சொல்றாங்க சார் தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிகிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷம் வெற்றி சார் அதே இது கண்ணீஷா இன்றைக்கி உள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஆறு பெர்சன்ட் படம் தான் ரிலீஸ் ஆகுது நீங்கள் தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச ஹீரோ பிரபல ஹீரோனாலும் நீங்கள் என்னென்ன சவால் சந்திக்கிங்க டிஜிட்டல் விற்க மாட்டுக்கு சேட்டிலைட் விற்க மாட்டுக்கு சம்பளம் தேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய இது ஹீரோவாக உங்களுக்கு ஏதாவது ஆதங்கம் சவால் இதை மாற்றணும்னு ஏதாவது ஃபீலிங் இருக்கா இல்லை படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியாக வாங்கலாம் அதெல்லாம் அவர் சொல்கிற மாதிரி எதுனா பிஸ்னஸ் ஆகாம தான் இருக்கும் படம் நல்லா நல்லா கண்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமெட்டிக்காக டிஜிட்டலோ சேட்டிலைட்டோ எல்லா பிஸ்னஸ்னாலும் ஆகும் படம் நல்லா இல்லைன்னா அது பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாப்பாகி தான் இருக்கும் சார் டேரெக்ட்ரு சார் ஆ சொல்கிறேன் இந்த படம் ஒரு த்ரில்லர் படம் ட்ரிலர் பார்க்குறது தெரியுது ஹீரோ வெற்றி அன் ஹீரோயின் மஞ்சுமா ஷில்பா மஞ்சுநாத் நாற் இவங்ககுள்ள கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது ஸோ அவங்கள்ட்டலாம் கொஞ்சம் பெர்ஃபார்மென்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க அந்த ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான இதாக இருக்கும் ஓகே இந்த கேரி ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேர் திட்டம் கேட்டுருக்கணும் பரவாயில்ல ஒரு இயக்குநராக சொல்கிறேன் யாரோ சொன்னாங்க ரிப்போர்டராக நடிக்கும்போது வந்து கிளாமராக இருக்காது அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி நடிச்சிங்கன்னா உண்மையாலுமே கிளாமர் கிடையாது உண்மையாலுமே கிளாமர் இல்லாமல் ஒரு ரிப்போர்டரா அவங்க கரெக்டான ஒரு பதில் சொன்னாங்க இந்த ரிப்போர்ட்டர் எங்கேருந்து இருந்து கற்றுக்கிட்டா உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்கன்னு அதே மாதிரி தான் படத்தில் அவங்கள தெளிவான ஒரு ரிப்போர்ட்டராக மட்டும்தான் காட்டியிருக்காங்க டக்குன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க கண்ணும் கண்ணும் பார்த்தது காதல் பாட்டு போனதுங்கிறது என் படத்தில் இல்லை ஆனால் அவங்களுக்கான ரோலில் ரெண்டு பேரும் எப்படி ட்ராவல் பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக காட்டியிருக்கிறேன் அந்த ட்ராவலில் அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து கரெக்டாக இருந்தது வெற்றி சார் இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க படத்தினுடைய கண்டென்ட் நல்லா இருந்தால் நல்லா ஓடும் இல்லைன்னா ஓடாது அப்படின்ட்டு ஆனால் இல்லை ஓடுறதுன்னு சொல்லுங்கள் பிஸ்னஸ் ஆகிறது பிஸ்னஸ்க்கு சாட்டிலைட்டோ இப்போ பிஸ்னஸுக்கே கண்டென்ட் தான் முக்கியங்கிறப்ப அதை வச்சு ஹீரோக்கள் சம்பளத்தை ஏத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை பற்றின ஒரு விமர்சனம் பல பேரும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க படத்துடைய கண்டன் தான் முக்கியம் டைரக்டர் தான் நீங்களும் அதை சொல்கிறீங்க ஆனால் ஹீரோக்களுடைய சம்பளம் ஏற்றுடுறாங்களே அதை பற்றி நான் நினைக்கிறீங்க நான் ஒன்றும் ஏற்றலையே இல்லை பொதுவாக சொல்கிறேன் இப்போ நீங்கள் பேசுகிறது சினிமா இண்டஸ்ட்ரி பற்றி பொதுவாக சொன்னீங்க நம்ம அதுமாதிரி பொதுவாக சொல்கிறேன் அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல இல்லை அவங்க கொடுக்குறாங்க இவங்க வாங்குறாங்க அவ்வளோதானே கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு இருப்பாங்க நன்றி சார் நன்றி ஷில்பா மை கொஸ்டின் டு ஷில்பா மேம் ஷில்பா பிளேயிங் ஜேர்னலிஸ்ட் இன் அ க்ரைம் த்ரில்லர் மஸ்ட் ஹவ் பின் Exciting and challenging too. We all know you're a perfectionist. What kind of homework you did, excited to do justice to the character, because the whole film revolves around you. Yeah. Uh, uh, sir. Uh, to correct, uh, it doesn't revolve around me because the thriller nala uh, Vetri and uh, Mahesh, uh, our uh, journey day could one uh, uh, அந்த பிரிட்ஜ் வந்துட்டு நான் சேர்ந்து தரேன் ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன் நோ நோ ஐ எம் நாட் ஐ எம் நாட் ஐ எம் நாட் ஐ எம் ஹெல்பிங் ஹிம் டு அன்ரிவீல் இட் ஸோ அண்ட் எப்படியா நான் ஹோம்ஒர்க் போது நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது இந்த தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன் வீதி நாடகம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் கற்றுட்டு தான் வந்தேன் ஸோ அங்கே பிரகாஷ் பெல்வாரி சார் வாஸ் மை குரு ஸோ ஃபர்ஸ்ட் திங் வாட் ஹீ டோல் டு பி அ குட் ஆக்ட்ரெஸ் நீங்கள் ஒரு பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் எனக்கு இருக்குன்னா யூ ஹாவ் டு பி லைக் அ ஸ்பான்ஜ் யூ ஹாவ் டு அப்சாப் தெம் ஸோ நான் வீட்டுக்கு போயிட்டு லைக் இஃப் ஐ சீ சம்திங் இன்ட்ரெஸ்டிங் ஐ வில் ஸ்டார்ட் பிஹேவிங் லைக் தேம் ஸோ ஆஸ் அ பர்சன் ஐ ஆம் ல தட் ஸோ வென் எவர் ஐ கம் சி யூ ஆல் தேர் ஆர் சோ மெனி கேரக்டர்ஸ் ஸோ இட் வாஸ் நாட் டிஃபிகல்ட் ஃபார் மீ பிகாஸ் மார்னிங்லி இந்த நைட் வரைக்கும் வி வில் பி அரவுண்ட் யூ டாக் வித் யூ லைக் இன்டர்வியூஸ் இருக்கலாம் ஸோ பிளேயிங் யூ கைஸ் வாஸ் நாட் அ டிஃபிகல்ட் டாஸ்க் ஃபார் மீ த பாடி லாங்குவேஜ் இருக்கலாம் நீங்கள் கொஸ்டின் கேட்குற ஆட்டிடியூடு இருக்கலாம் இன்ஃபேக்ட் நீங்கள் கொஸ்டின் கேட்கும்போது ஒரு ஆட்டிடியூடு இருக்குது ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் போது நார்மலாக பேசும்போது இன்னொரு ஆட்டிடியூடு இருக்குது ஸோ தட் இஸ் சம்திங் அஸ் அ ஜெர்னலிஸ்ட் அந்த தின் லைன் மாறும் வென் ஐ வாஸ் கொஸ்டினிங் ஹேம் இன் த மூவி ஆல்சோ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக மாறக்கும்போது ஒரு ஆட்டிடியூட் மாறிடும் அண்ட் ஒரு ஜேர்னலிஸ்டாக கேட்கும்போது தெர் இஸ் அ ஒரு கத் இருக்கும் அண்ட் தெர் இஸ் அ பவர் இன் யோர் பென் லைக் த ஜேர்னலிசம் ஒரு மைக் கொடுக்கும்போது ஒரு பவர் இருக்குது நாங்கள் அதை அவாய்ட் பண்ண முடியாது ஸோ யூ ஆஸ்ட் மி கொஸ்டின் ஐ ஐ கான்ட் சே நான் சொல்ல மாட்டேன் பிகாஸ் அட்ஸ் அ பவர் ஸோ ஜேர்னலிஸ்ட்டுக்கு அந்த பவர் இருக்குது அந்த வாய்ஸில் இருக்கட்டும் அந்த பெனில் இருக்கட்டும் ஸோ ஐ திங்க் தட் வாஸ் இம்பார்ட்டன்ட் தேங்க் யூ